வேதவினா போட்டி பைபிள் ஸ்கூலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த ஆண்டு பல தீர்மானத்தை நீங்கள் எடுத்திருப்பீர்கள். அதில் ஒன்றுதான், முழுமையாக வேதாகமத்தை படித்து முடிக்க வேண்டும் என்றெல்லாம் நீங்கள் தீர்மானத்தை எடுத்திருப்பீர்கள். அந்த தீர்மானத்தை நிறைவேற்றப்பட இன்றே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய மாவட்டத்தை நீங்கள் அனுப்பி வைங்க. நாங்கள் உங்களுடைய வேதனா போட்டியில் இணைத்து முழுமையான வேதாகமத்தை படித்து முடிக்க நாங்கள் உதவி செய்வோம். இந்த தேர்வில் அநேக மாவட்டங்களிலிருந்து கலந்து கொண்டு வேதாகமத்தை எளிய முறையில் ஒரு நாளைக்கு நாலு அதிகாரங்கள் என படித்து நிறைவு செய்கிறார்கள். வருகிற திங்கட்கிழமை நாங்கள் ஆதியாகமத்தை தொடங்குகிறோம். நீங்கள் எங்களோடு கூட இணைந்து பரிசுத்த வேதாகமத்தை முறையின்படி முழுமையாக படித்து முடிக்க இன்றே இணைவீர். நீங்கள் இந்த தேர்வில் கலந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு தேவனும் ஆசீர்வதிக்கிறார். இந்த வேதவினா போட்டியும் உங்களுக்கு பரிசு அளிக்கிறது. முதல் பரிசாக அனுதினமும் தேர்வு எழுதுகிற எல்லோருக்குமே, அது ஆயிரம் கணக்கில் எத்தனை ஆயிரங்கள் எழுது எழுதினாலும் அத்தனை நபர்களுக்குமே நாங்கள் பரிசளிக்கிறோம். அது மாத்திரமல்ல, சில நாட்களுக்கு தவிர்க்க முடியாத சூழ்நிலை விடுபடுகிறவர்களுக்கு இரண்டாவது பரிசும் மூன்றாவது பரிசும் நாங்கள் கொடுக்க இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, வருடத்தில் மூன்று ஸ்பெஷல் தேர்வு வைக்கிறோம். காலாண்டு, அரையாண்டு, முழாண்டு என்று மூன்று தேர்வுகளாக நாங்கள் பிரித்து வைக்கிறோம். அந்த தேர்வுகளில் பெரிய பெரிய பரிசுகளை நாங்கள் வழங்க இருக்கிறோம். நீங்கள் உற்சாகத்தோடு வேதனா போட்டியில் இணைந்து வேதாகமத்தை படித்து முடியுங்கள். பல பரிசுகளை வாங்குங்க. அது மாத்திரமல்ல, இந்த வீடியோ பார்க்கிற நீங்கள் மற்றவருக்கும் அறிமுகப்படுத்துங்கள். எப்படியாவது அநேகர் வேதாகமத்தை படித்து முடிக்க வேண்டும் என்று இந்த வேதனா போட்டி இந்த ஊழியத்தை ஆன்லைன் ஆன்லைன் மினிஸ்ட்ரி செய்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, எங்களோட நோக்கம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சர்ச்சுகளில் ஒரு ஆத்துமா கூட பைபிள் படிக்காதவர்கள் இருக்கவே கூடாது என்ற நோக்கத்தோடு இந்த வீடியோவை உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். எல்லோருக்கும் ஃபார்வர்டு செய்யுங்க. எல்லோரும் வேதாகமத்தை முறையின்படி முழுமையாக படித்து முடிக்க நீங்கள் இன்றைய இணைவீர் வேதவினா போட்டியில். God bless you.